ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி துறையூர் ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் மேடவாக்கம் கிளை சங்கத்தின் சார்பில் பதிமூன்று இரண்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு அன்று காலை எட்டு மணியளவில் மேடவாக்கம் பெரும்பாக்கம் சோழங்கநல்லூர் ஆகிய பகுதிகளில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருப்பிரசாதமான வெஜ்புலாவ் சாதம் சுமார் ஐநூற்று பத்து நபர்களுக்கு ஓங்காரக்குடில் ஆசான் ஆசியால் சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது இன்றைய அன்னதானத்திற்கு பங்களிப்பாளர் திரு பி ஆர் முரளிதரன் பிரதீபா தம்பதியினர் எஸ் ஏ ரிட்டையர்ட் ஆர்இஎம் சி சென்னை இவர்களின் மருமகள் திருமதி திவ்யா அவர்களின் முப்பத்தொன்றாவது பிறந்த நாளை முன்னிட்டு உபயம் செய்துள்ளார்கள் இவர்களது குடும்பம் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற வேண்டுகிறோம் இன்றைய அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ஓங்காரக்குடில் ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம் அன்னதானம் வழங்க தங்களால் இயன்ற பொருள் உதவி செய்ய தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசி எண் திரு குணசேகரன் ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஒன்பது எட்டு ஏழு இரண்டு எட்டு ஆறு நன்றி வணக்கம்